நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. நைன்டீன் செவன்டீஸ்ல ஒரு குடும்பம், பெரான் ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தோட பேரு பெரான். ஸோ அப்பா, அம்மா, அஞ்சு பெண் குழந்தைங்க, ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அவங்களோட வாழ்க்கையோட மிகப்பெரிய கனவே என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய பங்களா வாங்கணும், அதுல போய் செட்டில் ஆகணுங்கிற ஒரு ஆவரேஜான கனவு இருக்கிற ஒரு நார்மல் ஃபேமிலி தான். அவங்க ஃபைனலி எந்த இடத்துல போய் சேர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கால இருக்கிற ரோட் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தீவுல அவங்க வந்து ஒரு வீடை வந்து ஐடென்டிஃபை பண்றாங்க. இது வந்து பழைய காலத்து ஒரு வீடு, ஆனா மிகப்பெரிய வீடு, ஒரு பங்களா அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு பங்களால வந்து பல வருஷமா யாருமே இல்லாம, அந்த ஊர்ல இருக்கிற யாருமே வந்து இந்த வீட்டுக்கிட்டே போகாம பாலடைஞ்சு போய் ஊருக்கு வெளியே இருக்கு. அதனால இந்த பெரான் குடும்பத்தினால கம்மியான விலைக்கு இந்த வீடை, அவங்களோட கனவு வீடை வாங்க முடியுது. ஏன்னா அவ்வளவு பெரிய வீடு அவங்க வந்து ஈஸியா வாங்க முடியுது. அவங்க அந்த ரொம்ப சந்தோஷமா அந்த ஊருக்கு புதுசா வந்தவங்க இருந்துகிட்டு அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. அந்த வீட்டுக்குள்ள அவங்க போனப்போ எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய கொடூரமான பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீடு வந்து ஒன்பது பேய்கள்னால ஹார்ன் பண்ணப்பட்ட வீடு. அந்த வீட்டுக்குள்ள ஒன்பது பேய் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த பெரான் ஃபேமிலிக்கு வருது. நைன்டீன் செவன்டீஸ்ல நடந்த இந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். நான் இப்ப சொன்னதை வச்சு நீங்க நிறைய பேர் யோசிப்பீங்க, இது என்ன Conjuring படம் பாக்குற மாதிரி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, Conjuring படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், பேஸ்ட் ஆன் ரியல் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதாவது உண்மையான சம்பவங்களை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதையை பேஸ் பண்ணி தான் Conjuring அப்படிங்கிற ஒரு படமே எடுத்தாங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போறது உண்மையிலேயே நைன்டீன் செவன்டீஸ்ல இந்த வீட்டுல என்ன நடந்துச்சு, இந்த குடும்பத்துக்கும் பேய்க்கும் ஏதாவது உண்மையிலேயே சம்மந்தம் இருக்கா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண போறோம். பட் ஃபைனலி இந்த கதையை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட ஒரு மிகப்பெரிய கேள்வி வைக்க போறேன். இந்த பேய்கள் சந்திரமுகி படமா இருக்கட்டும், எந்த ஒரு மூவி பாத்தீங்கன்னாலும் இல்ல நம்மளோட ரியல் லைஃப்லயே பாத்தீங்கன்னாலும் ரெண்டு விதமா மக்களை பிரிக்கலாம். ஒருத்தங்களுக்கு பேய் மேல நம்பிக்கை இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு பேய் இருக்குன்னு சொல்றவங்களை பார்த்தா அவங்களுக்கு மனசு அளவுல ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறவங்களா இருப்பாங்க. சந்திரமுகி படத்தை பேய் படம்னு பார்த்தா பேய் படம், அது வந்து ஒரு மனோ தத்துவ படம், ஒரு சைக்காலஜிக்கல் மூவின்னு பார்த்தா அது ஒரு சைக்காலஜிக்கல் மூவி. எல்லா பேய் படங்களும் வந்து இந்த நூல் இலையில தான் வந்து ரெண்டு சைடும் மாறிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளோட கற்பனையா இல்ல உண்மையிலேயே இந்த பேய் இருக்கான்னு. இன்னைக்கு இந்த Conjuring படத்தோட உண்மையான கதையை சொல்லி முடிக்க போறேன். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஃபைனலி இருந்துகிட்டு இது ஒரு பேய் கதையா இல்ல உண்மையிலேயே இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் மூவி மட்டுமா அப்படிங்கறத நீங்க என்கிட்ட சொல்ல போறீங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு நைன்டீன் செவன்டீஸ்ல இந்த பெரான் குடும்பத்துக்கு அப்படிங்கறத சொல்லிடுறேன். ஃபைனலி நீங்க உண்மையிலே இது நடந்த விஷயமா, இது வந்து பேய் பிடிச்ச விஷயமா இல்லையாங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஓகேவா? சோ எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா? கதைக்குள்ள போவோம். என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நைன்டீன் செவன்டீஸ்ல பெரான் அப்படின்னு நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி பெரான் குடும்பம் அப்படிங்கிறவங்க இருந்துகிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு வீடு வாங்கி அந்த வீட்டுக்குள்ள போய் அவங்க சேர்றாங்க. அந்த வீட்டு அந்த அப்பா அம்மாவோட ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த குடும்பத்தோட தலைவன் என்ன பெரான், அந்த ஹஸ்பண்ட் இருந்துகிட்டு அவங்க வந்து பதி அதிகமா வந்து ஏத்திஸ்ட். அவங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்க வந்து கம்ப்ளீட் அந்த ரிலீஜன் ஒண்ணு கிடையவே கிடையாது, பெயின் ஒண்ணு இல்லவே இல்லைன்னு சொல்ற ஒரு கேரக்டர். ஆனா அதே நேரத்துல அந்த பெரான் குடும்பத்துல இருக்கிற அந்த அம்மா அவங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியில அதிகமா இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க.
அவங்க வந்து எதுனாலும் இருக்கலாம் இல்ல இல்ல அந்த டவுட்டுக்குள்ளலாம் போகாம இருக்கிறத அப்படியே கேட்டுக்கிற மாதிரி ஒரு கேரக்டர். சோ இவங்களுக்கு வந்து அஞ்சு பெண் குழந்தைங்க இருக்காங்க. இவங்க அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. இவங்க வீடே வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஊருக்கு வெளியே யாருமே இல்லாம அது வந்து பயங்கரமா பனிப்பொழிவுலாம் இருக்கிற மாதிரி ஒரு ஏரியா அப்படின்னு சொல்றாங்க. சோ அதிகமா வந்து யாருமே விசிட் பண்ணாத ஒரு ஏரியால ஊருக்கு வெளியே இருக்குது இந்த வீடு. சோ இந்த வீட்டுல வந்து சுத்தி இருக்கவங்களும் யாருமே கிடையாது. இந்த வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்ல என்னதுன்னு பாத்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து அடிக்கடி ஊரை விட்டு வெளியே போக வேண்டிய வேலை வருது. சோ இந்த பெண் மட்டும் தனியா இருக்கிறதுனால அவங்க மீதி வந்து அஞ்சு பெண் குழந்தைங்க இருக்கிறப்ப வந்து அப்பப்போ அவங்க வந்து ஸ்டார்டிங்ல என்ன நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு இடத்துல தொடப்பு கட்டையை வச்சிருந்தாங்கன்னா மறுபடியும் அங்க போய் பாக்குறப்போ அந்த தொடப்பம் அதே இடத்துல இருக்காது. டிவியை ஒரு பர்டிகுலர் ஷேப்ல வச்சிருந்தாங்கன்னா மறுபடியும் வந்து பாக்குறப்ப டிவி அதே மாதிரி இருக்கிறது திரும்பி இருக்கும். இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு விஷயங்களை அவங்க நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டார்டிங்ல அந்த அம்மா இருந்துகிட்டு இந்த குழந்தைங்க தான் ஏதோ ரொம்ப பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களை ஒவ்வொரு டைமும் ஏதாவது குப்பையை ஒரு இடத்துல போட்டு வச்சிருக்கப்பமா இருக்கட்டும் சரி, டஸ்ட்பினை தூக்கி வெளியே போடுறப்பமா இருக்கட்டும் சரி, இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கிறப்போ அந்த கிட்ட இருக்கிற அஞ்சு குழந்தைங்களும் கூப்பிட்டு வார்ன் பண்றாங்க, மறுபடியும் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, பண்ண நான் வந்து உன்னை பயங்கரமா பனிஷ் பண்ணுவேன் அப்படின்னு. அந்த குழந்தைங்க ஒவ்வொரு முறையும் சொல்றாங்க, நாங்க எதுவும் பண்ணல, நாங்க எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. பட் அவங்க அம்மாவுக்கு இதுல மேல உங்க மேல சுத்தமா நம்பிக்கை, அந்த குழந்தைங்க ஏதோ பண்றாங்கன்னு யோசிக்கிறாங்க. இப்படி யோசிச்சுட்டு இருக்கப்போ தான் அந்த குழந்தைங்க வந்து திடீர்னு ஒரு நாள் அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்றாங்க, வீட்டுக்கு போய் ஒரு ரெண்டு மூணு வாரத்துல வந்து சொல்றாங்க, அம்மா நீங்க இல்லாத நேரத்துல ஒரு ஒயிட் கவுன் போட்ட ஒரு பெண் வந்து இந்த வீட்டுக்குள்ள சுத்துற மாதிரி நாங்க பாக்குறோம் அப்படின்னு வந்து அந்த குழந்தைங்க அந்த அம்மா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா அவங்க யோசிக்கிறாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேய்க்கு அது அதிகமா வாசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்றாங்க. அன்னைக்கு நைட் அவங்க அம்மா தூங்கிட்டு இருக்கப்போ திடீர்னு அவங்க கண் முழிச்சு பாக்குறப்போ கிட்ட வந்து ஒரு பேய் நின்னுட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க பேய் அவங்க டிஸ்கிரைப் பண்ணது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வயசான ஒரு பெண், மூஞ்சி எல்லாம் வந்து ஒரு காப்வெப்ஸ் மாதிரி இந்த சிலந்தி வலை இருக்குல்ல அந்த மாதிரி மூஞ்சி ஃபுல்லா சிலந்தி வலையா வச்சுக்கிட்டு ஒரு பெண் வந்து என் கண்ணு முன்னாடி வந்து நின்னா, அவ நின்னுட்டு என்கிட்ட சொன்னா, இந்த வீட்டோட அதிபதி நான் தான், இனிமே நீ வந்து இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடணும், என் பேரு ஷீபா, இந்த வீட்டுல ஒரு காலத்துல நான் தான் இங்க அரசியா வாழ்ந்துட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு யாருமே வரதில்ல, இவ்வளவு நாள் கழிச்சு நீங்க ஏன் வந்திருக்கீங்க, இது என் வீடு, வெளியே போங்க அப்படிங்கிற ஒரு ஆர்டர் கொடுக்குறா அப்படிங்கறத வந்து அவங்க அம்மா லேட்டர் பீரியட்ல சொல்றாங்க. இது வந்து அவங்க அம்மா அடுத்த நாள் காலையில அவங்க ஹஸ்பண்ட் வந்தோடனே சொல்றாங்க. அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாங்க, இது நீ தூக்கத்துல நீ பார்த்த மாதிரி இருக்கு, இது ஒரு கனவா இருக்கலாம், கெட்ட கனவா இருக்கலாம், தயவு செஞ்சு விட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் இருந்துகிட்டு, ஆனா அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்ல நான் பாக்குறேன், என் கண்ணுக்கும் வந்து அப்பப்ப இந்த ஆவி தெரியுது அப்படின்னு சொல்றப்ப வந்து அவங்க ஹஸ்பண்ட் இருந்துகிட்டு ஓகே நீ என்ன பண்ண நினைக்கிறியோ பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீ ஏதாவது ப்ரூவ் பண்ணு, உண்மையிலே இதெல்லாம் உண்மை அப்படிங்கிறதுக்கு வந்து ஏதாவது ப்ரூவ் பண்ணுன்னு சொல்றாங்க. இதை ஒரு சேலஞ்சா எடுத்துக்கிட்டு அவங்க ஒய்ஃப் இருந்துகிட்டு அந்த வீடை பத்தி ஸ்டடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த வீடை பத்தி சுத்தி இருக்கவங்க கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஊருக்குள்ள போய் இந்த வீடை பத்தி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஊடோட அந்த அந்த சாரி அந்த வீடோட சிமெண்ட்ரி ஒண்ணு பின்னாடி இருக்கு. அந்த வீட்டுல வாழ்ந்தவங்க எல்லாம் புதைக்கப்பட்டதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய பங்களான்னு கரெக்டா பின்னாடி இருக்கிற கார்டன்ல புதைச்சு வச்சிருக்காங்க. சோ அந்த கார்டன்ல வந்து யார் யாரை புதைச்சு வச்சிருக்காங்கன்னு அந்த ஒவ்வொரு டூம் ஸ்டோனியா பாக்குறாங்க. அவங்களோட அதிர்ச்சிக்கு அதே வீட்டுல நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஷீபா அப்படிங்கிற ஒரு பேர்ல உண்மையிலே ஒருத்தங்க வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கறது தெரிய வருது. இப்போ இந்த ஷீபாவை பத்தி அவங்க வந்து கிட்ட இருக்கவங்க கிட்ட எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
அந்த வயசான காலத்துல இந்த வயசான தாத்தா பாட்டிலாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் சொல்றாங்க அவங்க சின்ன வயசுல இருக்கப்ப இந்த ஷீபா அப்படிங்கிறவங்களை பார்த்து சுத்தி இருக்கவங்க அதிகமா பயந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு சாட்டன் வர்ஷிப்பர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம ஊர்லயே பாத்தீங்கன்னா சில பேர் பேய் பிடிச்சவங்க இல்ல பேயை வழிபடுறவங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க, கரெக்டா? அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு சாட்டன் வர்ஷிப்பர். அவங்க வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்க வாழ்ந்ததெல்லாம், அவங்க நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்க இறந்து போயிருக்காங்க, அதெல்லாம் உண்மைதான். நான் சின்ன வயசுல இருக்கப்ப இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த மாதிரி சில பேர் சொல்றாங்க. அவங்கள பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றப்ப அவங்க சொல்றது என்னன்னா, இந்த ஷீபா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்சன் இருந்துகிட்டு ரொம்பவே கொடூரமான ஒருத்தங்க. அவங்க வந்து கிட்ட எந்த குழந்தைங்களையும் யாரும் விளையாட விட மாட்டாங்க, ரொம்ப கத்துவாங்க, ரொம்ப ஸ்கோல் பண்ற மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க இருந்துகிட்டு கிட்ட இருக்கிற ஒரு குழந்தைய அட் சம் பாயிண்ட் வந்து கொன்னுட்டாங்க அப்படிங்கிற ஒரு டவுட் அவங்க மேல வருது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் டவுட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க அவங்களோட காலத்துல இறந்து போனது எப்படின்னு பாத்தீங்கன்னா, சூசைட் பண்ணி இறந்து போயிருக்காங்க முதிர்ச்சியில அப்படின்னு. வயசான காலத்திலயுமே அவங்க சூசைட் பண்ணி தான் இறந்து போயிருக்காங்க. இறந்து போறப்போ அவங்களுக்கு பிறந்த ஒரு குழந்தையும் கழுத்தை அறுத்து ரத்த பலி கொடுத்து அவங்க இறந்து போயிருக்காங்க. Because is a Satanist. அவங்களோட அவங்க வந்து ஒரு மூட நம்பிக்கையோ இல்ல ஒரு நம்பிக்கையோ அது என்னமோ ஒண்ணு, பட் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா நெகட்டிவ் எண்ட்ல போனதால இப்படி ஒரு மரணம் தான் அவங்களுக்கு வந்துச்சு அப்படிங்கறது வந்து இதெல்லாம் ஊர்ல இருக்கிறவங்க சொல்றாங்க. ஃபர்தரா இந்த குடும்பத்தை பத்தி இன்னும் கொஞ்சம் கேட்கிறப்பதான் தெரியுது, இந்த வீட்டுல இதுக்கு முன்னாடி எட்டு தலைமுறை, அந்த ஷீபாவோட வம்சாவளியில நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே வந்து எட்டு தலைமுறையா அதே வீட்டுல தான் இருந்திருக்காங்க. அது வந்து ஒரு குடும்ப வீடு. எட்டு தலைமுறையா அவங்களே இருந்துட்டு இருக்கப்போ அந்த வீட்டுல இருக்கிற எல்லா பெண்களுமே வந்து திடீர் திடீர்னு சம்மந்தமே இல்லாம இறந்து போயிருக்காங்க. சூசைட் பண்ணி இறந்து போயிருப்பாங்க, இல்ல சின்ன வயசுல ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருப்பாங்க. அண்ட் கிட்ட வந்து ஒரு மரம் இருக்கு, சூசைட் பண்ணவங்க எல்லாமே அந்த மரத்துல தான் தொங்குவாங்க. பின்னாடி இருக்கிற ஒரு லேக் இருக்கு, மீதி இருக்கிறவங்க அந்த லேக்குள்ள வந்து ஏதாவது ஒரு ட்ரௌன் பண்ணி ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுவாங்க. மாதிரி அந்த வீட்டுல இருக்கிறவங்க நிறைய பேர் அமானுஷ்யமான முறையில திடீர் திடீர்னு இறந்து போயிருக்காங்கிறது தெரிய வருது. அப்போ ஃபைனலி அவங்க அந்த பெண் இருக்காங்கல்ல, அந்த டெரான் ஃபேமிலியில இருக்கிற ஃபேமிலி, அந்த பெண் பெரான் ஃபேமிலியில இருக்கிற அந்த பெண் வந்து அந்த குடும்ப தலைவி இருந்துகிட்டு என்ன தியரியோட வராங்கன்னா, இந்த ஷீபா அப்படிங்கிறவங்க வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி அவங்க தான் இந்த வீட்டுல இருக்கணுங்கிற ஒரு ஆசை, அவங்க தான் she wanted to be the queen of that house. So இந்த வீட்டுக்கு பல வருஷமா யாருமே வராம இருக்கிறப்போ அவங்களே அங்க இருந்திருக்காங்க. இப்போ நாங்க போனதுனால இவங்களே வந்து இதை என்னோட வீடு, நான் வந்து அவங்களுக்கு காம்படிஷனா வந்திருக்கேன்னு நினைச்சிட்டு அவங்க வந்து என்னை வெளியே போக சொல்றாங்க. ஏன்னா இப்போ வந்து இவங்க தானே அந்த குடும்பத்தோட தலைவி, அந்த அந்த வீட்டோட அதிபதி. சோ இவங்க வந்து அதனால கிளாஷ் பண்ற மாதிரி இருக்குங்கிறதுனால அவங்க இவங்களை ஹார்ன் பண்றாங்கிறது அந்த பெரான் ஃபேமிலியோட குடும்ப தலைவியோட ஒரு தியரி. பட் இதெல்லாம் கேட்டு அவங்க ஹஸ்பண்ட் இருந்துகிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து இப்ப ரீசெண்டா அதிகமா ஹிஸ்டரி வாசிச்சுட்டு இருக்க, நிறைய பேர் இந்த குடும்பம் இது அதுன்னு போய் நிறைய பார்த்துட்டு இருக்க, சோ நீனே உன்னோட மைண்ட் வந்து ஹெலுசினேட் பண்ணிக்கிறே தவிர இதெல்லாம் உண்மை கிடையாது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனாலும் இதை அவங்க ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. ஃபைனலி அந்த பெண் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அவங்க ஹஸ்பண்ட் இருந்துட்டு இதுக்கு ஒரு முயற்சி கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எட் அண்ட் லொரான் அப்படின்னு சொல்லப்படுற ரெண்டு பேயோற்ற நிபுணர்களை வந்து கூப்பிடுறாங்க. பேயோற்ற நிபுணரை என்னடா பேசிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, அது என்ன எழுதியிருக்கோன்னு அதுதான் நான் சொல்றேன். இது வந்து எட் அண்ட் லொரான் அப்படிங்கிறவங்க வந்து லேட்டர் பீரியட்ல நாவல் எழுதியிருந்தாங்க. அந்த நாவலை வச்சுதான் வந்து Conjuring படம் எடுத்தாங்க. சோ எட் அண்ட் லொரான் அப்படிங்கிறவங்க வந்து பல வருஷமா அமெரிக்கால இந்த பேய் ஓட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலைஸ் ஆன ஒருத்தங்க. சோ அவங்களை இன்வைட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் உடனே சொல்றாங்க இங்க ஸ்பிரிட் இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க.
அவங்க இருந்துகிட்டு இந்த பேய்களை வெளியே அனுப்புறதுக்காக நிறைய முயற்சிலாம் ட்ரை பண்ணி பாக்குறாங்க. அந்த படத்துல எல்லாம் காமிக்கிறாங்க நிறைய சீன், அந்த பேய் கூட பேச ட்ரை பண்றாங்க, அந்த கவுன் போட்டிருக்கு அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க கரெக்டா. அண்ட் அந்த மரத்துல தான் அதிகமான பேர் சூசைட் பண்ணிருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த பேயோட பேசிக்கான நீட் என்ன அப்படின்னு கேக்குறப்போ அந்த எட் அண்ட் லொரான் அப்படிங்கிற கப்புள், எட்ங்கிறவங்க வந்து Ed Warren and Lorraine Warren, அந்த ரெண்டு பேருமே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அவங்களோட தியரி என்னன்னா, இங்க வந்து நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க, அந்த வீட்டுல வந்து அந்த ஆவிகள் வந்து நிம்மதியா விட்டுறணும்னு நினைக்கிறாங்க. எல்லா ஆவியும் வந்து உங்களை வெளியே போகணும்னு நினைக்கல. அந்த ஷீபா அப்படிங்கிற அந்த பெண் தலைவி மட்டும் தான் உங்களுக்கு காம்படிஷன் நினைக்கிறேன். மத்த ஆவியெல்லாம் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப்லாம் பண்ணல, ஏதோ சும்மா வந்து நாட்டியா வந்து சுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. எனிவே கேட்க ஃபன்னியா இருந்தாலும் அப்படிதான் அவங்களோட தியரிஸ், அதை வச்சுதான் படமும் எடுத்தாங்க. எனிவே அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு தருணத்துல தான் இருந்துகிட்டு அவங்களோட ஃபேமிலியில இருக்கவங்க வந்து டிசைட் பண்றாங்க, ஓகே இந்த பேய் நம்ம எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லிட்டு நிறைய நிறைய முயற்சி வந்து Ed Warren and Lorraine Warren அப்படிங்கிறவங்க முயற்சி பண்றாங்க. இந்த முயற்சிகளோட முடிவுல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, படத்துல காமிக்கிறது வந்து சக்சீட் ஆயிடுவாங்கன்னு காமிப்பாங்க. பட் யதார்த்தத்துல என்ன நினைச்சுன்னு பாத்தீங்கன்னா, தெரியாம அந்த குடும்ப தலைவர் இருக்காங்களா, அவங்களோட பேர் கேரோலின். சோ அவங்கள வந்து தேவையில்லாம ஒரு அளவுக்கு மேல மென்டல் டார்ச்சர் கொடுத்து அவங்கள வந்து நீங்க பேய் ஓட்டுறேன் பேய் ஓட்டுறேன்னு சொல்லி அவங்களுக்கு அவங்கள வந்து நிறைய பாஷைகள் பேச வச்சு அவங்க வந்து மென்டலி ரொம்ப அஃபெக்ட் ஆயிட்டாங்கன்னு வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் சொல்றாங்க. ராஜர் அப்படிங்கிறவங்க தான் அவங்க ஹஸ்பண்ட் பேரு. சோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்களை தேவையில்லாம ரொம்ப டார்ச்சர் பண்ணி இந்த பெண்ணை வந்து பைத்தியமே பிடிக்க வச்சுட்டாங்க, இவங்களை கூப்பிட்டதே பெரிய தப்பு எட் அண்ட் லொரான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஓரளவுக்கு மேல வெளியே போக சொல்றாங்க. இது இதுக்கு மேல நீங்க பேயெல்லாம் ஓட்ட வேணாங்க, எங்க குடும்பத்தை நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ அந்த பெண் வந்து கடைசி காலகட்டங்கள்ல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நிறைய மொழிகள்ல பேசுறாங்கன்னு சொல்றாங்க. நம்மளுக்கே தெரியாத மொழிகள், உலகத்திலே இல்லாத மொழிகள் எல்லாம் என்னெல்லாமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிடுறது இல்ல ஒழுங்கா, கரப்பாம்பூச்சி கையில கிடைச்சு அதை போய் எடுத்து வாயில சாப்பிடுறது, எலியை எடுத்து சாப்பிடுறது, அழுக்குன்னு எதை நினைக்கிறோமோ அதுல போய் படுத்து உருள்றது, டிவியை போட்டு உடைக்கிறது, இந்த மாதிரி சம ரொம்ப எராட்டிக்கா அவங்களோட பிஹேவியர் மாறிட்டு இருந்திருக்கு. சோ இது வந்து அவங்களுக்கு பேய் பிடிச்சிருக்குங்கிற ஒரு தியரியும் கொண்டு வந்திருக்கு. பட் இவ்வளவு பிரச்சனை நடுவில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கும், இவ்வளவு பஞ்சாயத்து போயிட்டு இருக்குன்னா ஏன் அந்த வீட்டை விட்டு கிளம்பாம அதே வீட்டுல இருக்காங்கிற ஒரு கேள்வி தானே. அவங்களோட ஃபேமிலி வந்து அந்த வீட்டுக்கு வரப்ப வந்து பயங்கரமா கடன் வாங்கி தான் அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து இவ்வளவு நாளுமே வந்து இது மூட நம்பிக்கைன்னு மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதை தாண்டி அவங்க கிட்ட வேற வீட்டுக்கு போறதுக்கு காசும் கிடையாது. சோ இவ்வளவு பிரச்சனை இருக்கப்ப அவங்களால அந்த வீட்டுக்குள்ள வீட்டை விட்டு வெளியே போக முடியல. எட் அண்ட் லொரான் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு அளவுக்கு மேல தொல்லை பண்றாங்கன்னு தெரிஞ்சவொடனே, அதாவது வந்து நான் பேய் ஓட்டுறேன் பேய் ஓட்டுறேங்க பேரை உங்களை தொல்லை பண்றாங்கன்னு தெரிஞ்சவொடனே அவங்களையும் வீட்டை விட்டு போக சொல்றாங்க. இவ்வளவு பிரச்சனை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் எட் அண்ட் லோரன் அவங்களோட வாழ்க்கையில உண்மையிலே நாங்க பார்த்ததுலே மிக பயங்கரமான ஒரு இன்சிடென்ட் வந்து இதுதான். இங்க உண்மையிலே ஒன்பது பேய்கள் இருக்கு. இந்த மாதிரி ஷீபாங்கிறது ஒரு ஃபேமிலி தான், அந்த ஒரு பொண்ணு தான். ஆனா அந்த குடும்பத்துல இறந்து போன, அமானுஷ்யமா இறந்து போன ஒன்பது பேரோட ஆவியும் அந்த வீட்டுக்குள்ளதான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க புக்ல எழுதுறாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பத்து வருஷம் கழிச்சு ஒரு வழியா அந்த பெரான் ஃபேமிலி அந்த குடும்பத்தை விட்டு அந்த வீட்டை விட்டு ஜார்ஜியாவுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஜார்ஜியாக்கு அவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறம் பெரான் ஃபேமிலியில இருக்கிற அஞ்சு குழந்தைங்கள்ல மூத்த குழந்தை இருந்துகிட்டு ஒரு நாவல் லிட்டரேச்சர் பீரியட்ல எழுதுறாங்க, ஒரு புக் எழுதுறாங்க. அந்த புக்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆவிகள் அப்பப்போ எங்களை இங்க வந்து ஜார்ஜியால கூட வந்து விசிட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டம் விட்டு கண்டம் போற ஆவிகளா இருக்கு. எனிவே அவங்க வந்து ஒரு புக் எழுதுறாங்க. இதெல்லாம் நடந்து முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க வந்து எட் அண்ட் லோரான் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த தம்பதியினர் இருந்துகிட்டு நாங்க நாங்க ஃபேஸ் பண்ண ஹாண்டிங் கேசஸ்னு இந்த பெரான் ஃபேமிலியை பத்தி ரொம்பவே ஸ்பெசிபிக்கா எழுதுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள யாரும் பெருசா யூஸ் பண்றது இல்லை அப்படிங்கறதையும் சொல்றாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பர்டிகுலர் பீரியட்ல ராஜர் வந்து சாரி அந்த பெரான் அந்த எட் அண்ட் வாரன் இருக்காங்கல்ல, அந்த பேய் ஓட்டுறவங்க இருக்காங்கல்ல, அதுல வந்து எட் வந்து இறந்து போயிடுறாங்க. அந்த அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த படம் Conjuring அப்படிங்கிற ஒரு படம் வந்து இதை வச்சு எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து லாரன் வாரன் யூஸ் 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 பண்ணி அந்த ஒய்ஃப் இருக்காங்கல்ல, பேய் ஓட்டுற ஒய்ஃப், ஸோ அவங்களும் யூஸ் பண்ணி அந்த கதை என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அவங்க தான் கதையை சொல்லியிருக்காங்க. இப்போ நான் ஏன் இந்த கதையை உங்ககிட்ட சொன்னேன்னா, முந்தா நாள் அதாவது eighteen April two thousand nineteen நம்ம ஊர்ல எலெக்ஷன் நடந்துச்சுல, அன்னைக்கு அமெரிக்கால அவங்களோட வாழ்நாள் ஃபுல்லா பேயோட்டி பேயோட்டிட்டு இருந்த லொரான் வாரன் இறந்து போயிட்டாங்க. அவங்களோட ஞாபகார்த்தமா இன்னைக்கு அவங்க சொன்ன கதைகள்ல அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுலேயே ரொம்பவே பயங்கரம்னு சொல்லப்படுற இந்த Conjuring படத்தோட ஒரிஜினல் கதையை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மொத்த கதையும் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, இது மொத்த கதையிலுமே இது வந்து அமெரிக்கால ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஃபேபிள். இந்த மொத்த கதையிலுமே இது முழுக்க முழுக்க கற்பனைன்னு நினைக்கிறீங்களா, அந்த ஒய்ஃபோட கற்பனைன்னு நினைக்கிறீங்களா, இல்ல உண்மையிலேயே இந்த பேய் இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களாங்கிற ஆன்சர் வந்து நீங்க விடுங்க. இதை பத்தி உங்களுக்கு அதிகமா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கூகுள்ல போய் நீங்க ஒரு சின்ன சர்ச் அடிச்சீங்கனாலே உங்களுக்கு இதை பத்தி இன்னும் நிறைய தெரியும். இதை நான் விஷுவலா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா Conjuring படம் மறுபடியும் போய் பாருங்க. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோல பாக்குறேன். அண்ட் பேய் கதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது பிடிக்கணும் அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோல பாக்குறேன். Until then, bye. Madan Gowri signing off here. பேய் இருக்கா இல்ல இல்லையா வடிவேலு கேட்கிற மாதிரி தான் இருக்கு, ஆன்சர் பண்ணுங்க. பாய், சியர்ஸ்.